கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்கிறார். ஆமோஸ் 9:12. ஆம் பிரியமானவர்களே, நாம் விழுந்து போன ஒவ்வொருவரையும் நம் தேவனாகிய கர்த்தர் அவர் திரும்பவும் எடுத்து நம்முடைய வாழ்வில் இருக்கிற திறப்புகளை அவர் அடைத்து பழுதாய் போனதை சீர்படுத்தி முந்தைய நாட்கள் இருந்தது போலவே நம்மை ஸ்தாபித்து வைப்பேன் என்று சொல்லி நம் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். நாம் எந்த இடத்தில் நாம் விழுந்து போனோமோ அந்த இடத்தை தேவனிடத்தில் பார்வைக்கு கொண்டு வருவோம். அப்பொழுது நம் தேவனாகிய கர்த்தர் நம் தவறுகளை நமக்கு சுட்டி காட்டி இழந்து போனதிலிருந்து நம்மை தூக்கி எடுத்து அவருடைய மகிமையின் கரத்தினால் நம்மை மூடி நம்மை சரிப்படுத்தி ஸ்திரப்படுத்துவார். எனவே கலங்கி சோர்ந்து போகாமல் தேவனிடத்திலிருந்து திரும்பி வருவோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.